டிப்போவில் நின்ற அரசு பேருந்து கடத்திச் சென்ற மர்ம நபர், விழி பிதுங்கி நின்ற போலீசார், போட்டோவில் சிக்கிய க்ளூ, திடீர் சம்பவத்தால் திணறும் புதுகை. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியில் அமைந்துள்ளது அரசு போக்குவரத்து கழக பணிமனை. இங்கிருந்து உள் மாவட்டத்திற்கும் பிற மாவட்டத்திற்கும் அரசு பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன. இரவு நேரங்களில் பணிமனைக்கு வரும் பேருந்துகளில் பழுது பார்க்க வேண்டிய பேருந்துகள் மட்டும் உள்ளே நிற்கும். மற்ற பேருந்துகள் இடம் பற்றாக்குறையினால் பணிமனையின் வெளியே சாலை ஓரத்தில் நீண்ட வரிசையாக நிறுத்தி வைக்கப்படும். எப்போதும் போல கடந்த மார்ச் இருபத்தி இரண்டாம் தேதி இரவு அறந்தாங்கி அரசு போக்குவரத்து கழக பணிமனையின் வெளியே சாலையோரம் பன்னிரண்டு பேருந்துகள் நிறுத்தப்பட்டிருந்தன. இந்த நிலையில் கடந்த மார்ச் இருபத்தி மூன்றாம் தேதி அதிகாலையில் திருவாடானை செல்லும் வழியில் ஓரியூர் அருகே பிரதான சாலையில் அரசு பேருந்து ஒன்று கண்டெய்னர் லாரியில் மோதி விபத்துக்குள்ளாகி நின்றது. உடனே தகவல் அறிந்து அறந்தாங்கி பணிமனை அதிகாரிகள் சம்பவ இடத்திற்கு விரைந்தனர். அப்போதுதான் தெரிந்தது, விபத்துக்குள்ளான அரசு பேருந்து அறந்தாங்கி பணிமனையின் வெளியே நிறுத்தி வைக்கப்பட்ட அரசு பேருந்து என்பது. இதனிடையே அதிகாலையில் விபத்து சத்தம் கேட்டு ஓடி வந்த கிராம மக்கள் கண்டெய்னர் லாரி ஓட்டுநரை மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதையடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் விபத்தில் சிக்கிய அரசு பேருந்து மற்றும் கண்டெய்னர் லாரியை மீட்டு விபத்து குறித்து விசாரணையை துவங்கினர். அதில் விபத்தில் சிக்கிய அரசு பேருந்து அறந்தாங்கி பணிமனைக்கு சொந்தமானது என்று உறுதியானது. ஆனால் ஊழியர்கள் யாரும் பேருந்தை இயக்கவில்லை என்ற அதிர்ச்சி தகவல் போலீசாருக்கு தெரிய வந்திருக்கிறது. இதனை அடுத்து விசாரணையை தீவிரப்படுத்திய போலீசார் பேருந்தை கடத்திச் சென்ற மர்ம நபர் யார் என்ற கோணத்தில் விசாரணையை முடுக்கினர். அந்த விசாரணையில் விபத்து நடந்த பகுதியில் இருந்த பொதுமக்கள் நாற்பது வயது மதிக்கத்தக்க நபர் ஒருவர் குறித்த தகவலை போலீசாருக்கு சொல்லி உள்ளனர். அதிகாலையில் விபத்து நடந்த பகுதியில் இருந்த அந்த நபர் நான் தான் பஸ் ஓட்டி வந்தேன் என காலில் சிறிய காயத்துடன் கிராமத்து மக்களிடம் பேசியுள்ளார். அவரின் பேச்சு மனநலம் பாதிக்கப்பட்டவர் போல இருந்ததால் பொதுமக்கள் கண்டுகொள்ளாமல் இருந்ததாக போலீசார் விசாரணையில் உறுதி செய்தனர். இதை அடுத்து கிராம மக்கள் கூறிய நபரை போலீசார் தேடி வந்தனர். ஒரு வழியாக அந்த நபரை போலீசார் கண்டுபிடித்து அறந்தாங்கி அழைத்து வந்து விசாரணை செய்தனர். ஆனால் அப்போதும் அந்த நபர் நான் தான் பஸ் எடுத்துட்டு போனேன், லாரியில் மோதிடுச்சு, கால்ல காயம் என்ற வார்த்தைகளை மட்டுமே சொல்லி உள்ளார்.
அதை தவிர அந்த நபருக்கு வேறு எந்த பதிலும் சொல்ல தெரியவில்லை. இதனால் தலை சுற்றி போன போலீசார் அவரை சிகிச்சைக்காக அறந்தாங்கி அரசு மருத்துவமனையில் சேர்த்துள்ளனர். இதனிடையே நடந்த விபத்து குறித்த முக்கிய தகவல் புகைப்படம் மூலம் வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. அதில் அரசு பேருந்தை கடத்திச் சென்று விபத்து ஏற்படுத்தியதாக போலீசாரும் கிராம மக்களும் சந்தேகிக்கும் நபர் முன்பே ஒரு விபத்தை இதே பாணியில் செய்துள்ளார். கடந்த மார்ச் பதிமூன்றாம் தேதி அறந்தாங்கி அருகே ஆவணத்தான் கோட்டையில் நிறுத்தி வைக்கப்பட்ட டாடா ஏசியை மர்ம நபர் ஓட்டிச் சென்றார். சுமார் பதினைந்து கிலோமீட்டர் வண்டியை ஓட்டிச் சென்ற அந்த நபர் கீரமங்கலம் கடந்து பெரும் போராட்டத்திற்கு பிறகு மடக்கி பிடிக்கப்பட்டார். அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் அந்த நபர் மனநலம் பாதிக்கப்பட்டவர் என்பது தெரிய வந்தது. இதனால் அப்போது அந்த நபரை விடுவித்துள்ளனர். அன்றைக்கு எடுத்த புகைப்படத்தின் மூலம் தற்போது போலீசார் சந்தேகிக்கும் நபரும் அந்த நபரும் ஒரே நபர் என்ற அதிர்ச்சி தகவல் தெரிய வந்திருக்கிறது. அப்போது அணிந்திருந்த அதே சட்டையை பேருந்து கடத்திச் சென்று விபத்து ஏற்படுத்திய போதும் அந்த நபர் அணிந்திருந்தது புகைப்படத்தை ஒப்பிட்டு பார்க்கையில் தெரிய வந்துள்ளது. இதனிடையே அறந்தாங்கி பணிமனை ஊழியர்களிடம் சந்தேகிக்கும் நபரின் புகைப்படத்தை காண்பித்து விசாரணை செய்த போது அந்த நபர் பேருந்து கடத்தப்படும் முன் பணிமனை அருகே சுற்றி வந்தது தெரிய வருகிறது. முன்னதாக டாடா ஏசியை மனநலம் பாதிக்கப்பட்ட நபர் கடத்திச் சென்ற போதே அவரை மீட்டு காப்பகத்தில் சேர்த்திருந்தால் இந்த விபத்தை தவிர்த்திருக்கலாம் என்கின்றனர் அப்பகுதி வாசிகள். விரைந்து அரசு அதிகாரிகள் மனநலம் பாதிக்கப்பட்ட நபரை மீட்டு உரிய சிகிச்சை அளிக்க வேண்டும் என்றும் அறந்தாங்கி பணிமனையில் உள்ள இடப்பற்றாக்குறையை சரி செய்ய வேண்டும் என்றும் அப்பகுதி மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். இச்சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.